ஹலோ மக்களே, வணக்கம். எல்லா உலக தமிழ் மக் தமிழ் மக்களுக்கும் என்னுடைய இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் நெஞ்சங்களுக்கு, தமிழ் உள்ளங்களுக்காக என்னுடைய தைப்பொங்கல் திருநாளாம் இந்த திருநாளுக்காக எல்லோருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு இந்த Midway lifestyle மூலிமா எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி தைத்திருநாள் முதல் நாளான போகி பண்டிகை இன்றைக்கி ஆரம்பம். அதனால் கிருஷ்ணகிரி அடுத்த பரு ஒரப்பம்ன்ற இடத்துல இருக்கிற சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து சந்தையில் ரொம்ப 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 சிறப்பாக ரொம்ப பெரிய சந்தை. இன்னும் நேரம் ஆக ஆக தான் வரும். காலையிலேயே மாடுகள் ஆடுகள்லாம் வந்து விற்பனை ஆகிடுச்சு. இப்போ கோழிங்க தான் நிறைய இருக்குது. ஏதோ ஒன்று பார்க்கலாம் வந்து இருக்கிறோம். எல்லாருக்கும் பார்க்க காமிக்கிறேன் இங்கே என்னென்ன வியாபாரம் ஆகுது. இந்த திரு திருநாள் வந்து மக்களே, அது திருநாள்ன்றது எல்லா சிறு வியாபாரி, பெரு வியாபாரி மற்றும் குறு சிறு தொழில், குறுந்தொழில் செய்கிற எல்லாருக்கும் ஒரு வருமானம். அதுக்காக தான் திருவிழாக்கள்லாம் செய்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு எல்லாம் நல்லபடியாக கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க மக்களே. ஓகேவா? வாங்க சந்தைக்குள்ளார போகலாம். சந்தையானா ஒரே இதுவாக தான் இருக்கும், கூட்டமாக தான் இருக்கும். பார்க்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் நல்லா. ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய் பாய். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பொங்கல் வைப்பதற்காக கிராமத்துலேருந்து வந்து பொங்கலுக்கு பெரிய பானையிலேருந்து சின்ன பானை வரைக்கும் எல்லாமே இருக்குது. ம் என்ன விலைங்க இது பானை? இது
எந்த சைஸ் வேணும் பாருங்கள். இந்த சைஸா?
இது ஆ அது பெருசாக.
இது முந்நூற்றம்பது ரூபா.
அது
அதெல்லாம் அறநூறுபா எழுநூறுபா.
எங்கே எங்கேருந்து வருது?
மருதே இல்லை.
மருதப்பள்ளி. அவ்வளோதான் பானை கடை இவ்வளோதாங்களா இருக்குது? இன்னும் இருக்கா? இன்னும் வருமா இதுக்கு மேலே?
இல்லை இல்லை, அவ்வளோதான்.
எங்க எங்க மாமனாருக்கு அதுக்கு முன்னாடி எங்க எங்க மாமனார் அவங்களுடைய அப்பா அவங்க அப்பா தலைக்கட்டு இங்கதான் எடுக்கிறது நாங்க.
இல்ல உண்மை வர்றவங்க பாரு, இங்கெல்லாம் வந்தவங்க வந்து இந்த மாதிரி தான் சொல்லி எடுக்கிறோம்.
அந்த சின்ன
டவுனு டவுனுக்காரனாவே தான் இங்க தெரியும்.
பாருங்கப்பா.
அப்பெல்லாம் எங்க மாமனார் செஞ்சிருந்தாங்க.
கூடாது, கரெக்ட் தான் கொடுக்குறாரு. அது நாங்க ஒண்ணு கம்மியா கொடுக்க சொன்னா அது சேர்த்தியா கொடுக்குறாங்க.
ஆயிரத்தி எட்நூறு சொன்னா எங்க ஆயிரத்தி முந்நூறு கொடுத்துக்கிறா?
நிஜமாலுதான்
ஏப்பா
ஆ
நான் அது ஒண்ணு கம்மி பண்ண
வரதில்ல அம்மா.
ஆயிரத்தி எட்நூறு சொன்னா முந்நூறு கொடுத்துக்கிறேன்.
சொன்னேன் உங்ககிட்ட.
அம்மா இல்ல இல்ல,
நூறு ரூபாய் அவங்க சேர்த்தியா
ஐயோப்பா வரதுல்லப்பா.
நீங்க அவ்வளோ கம்மியா வராதுமா, நாங்க
சரிப்பானையா
எல்லாம் வருது வருது.
விலைக்கு ஏத்தின்னு வந்தோம்மா.
சொல்ல ஒரு ஐம்பது நூறு குறைச்சிக்கல, நான் இல்லைன்னு சொல்ல கொடுத்தாலும்.
என்கிட்ட பேசக்கூடாது, கம்முனு அடுக்கு கம்முனு அடுக்கு போதும்.
பாருங்க மக்களே, சந்தை இங்கேருந்து ஆரம்பம். குந்தாரப்பள்ளி சந்தை தான் ரொம்ப பெரிய சந்தை. அதுக்கு அடுத்தது ஒரப்பத்துலேயும் வருதுன்னாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். பாருங்கள், எல்லாம் இப்போ எல்லாம் கோழிகள் தான் வியாபாரம் ஆகுது. கோழி, சேவல், நாட்டுக்கோழிங்கள்லாம் நல்லா நல்லா கிடைக்கும். தரமான கோழிங்களாக இருக்கும். இங்கெல்லாம் எல்லாம் சுற்று வட்டாரம் போகிற கிராமங்க. இங்கே பாருங்கள், ஆடு கூட வந்துருக்குது. ஆட்டோவில் வரல வாங்க. இது வாங்கி எடுத்துகிட்டு போகிறீங்களா? என்ன வேலை?
இதா ப- பதிமூணு பதிமூணு பதிமூணு
ஆ, விலை கொடுத்தானே வாங்கினது, அப்படியே தள்ளு வண்டி அப்படி யோசனை பண்ணுறா விலை சொல்கிறதுக்கு.
பதிமூணு பதிமூணு அது பதினாறு, இது பதினாலு, ரெண்டாயிரம் முப்பது.
ஆ, இதெல்லாம் சனியாக இருக்குதா?
இல்ல இல்ல
இல்லையா?
என்னங்க ஆடா
இல்லை, என்ன வேலைன்னு கேட்டேன் ஆணுங்களை.
கிடாய் பதினாலாயிரங்க.
ஆ, எந்த எந்த ஊருக்கார நீங்கள்?
அது அது ஆடு ரெண்டு முப்பதாயிரம். கொண்டைப்பள்ளி.
கொண்டைப்பள்ளி. இங்கேருந்து வாங்கிட்டு போகிறீங்க வளர்க்குறதுக்கா இல்லை பண்டிகைக்கு?
ஆமாங்க. ஆ வாங்கிட்டு போகிறோம் பண்டிகைக்கு.
இன்னும் எங்கே ஆர்டர்லாம் முடிஞ்சிருச்சு? அதெல்லாம் காலையில் முடிஞ்சு அந்த பக்கம் இன்னும் போகணுமா?
ஆட்டு கடை உள்ளே இருக்கு. உள்ளே போகணும். ஆமாம் ஆமாம்.
சரி சரி,
அங்க போய் அப்படி போகணும்.
இப்போ டாடா ஸ்டிக் இல்லையா, அங்கே உள்ளே போகணும், அதுக்கு போகணும்.
ஓகே ஓகே, சரி சரி. மாடுங்களாம் கூட வருதா? மாடுங்களாம் இருக்கா?
ஆ இருக்கு, மாடு இருக்கு. ஆ ஆ சரி சரி போங்க.
சரி, பார்த்துட்டு அப்புறம் போகலாம். பாருங்க, கோழி வியாபாரம் பாருங்க, எல்லாம் சேவலுங்களே எல்லாம் சூப்பராக இருக்குது. உந்தா எவ்வளோ விலை? வெயிட் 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 பொறுத்தா? எடை பார்த்துட்டு அப்புறமா எல்லாம் சொல்கிறதா? எந்த ஊர் எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க? சோக்காடா டேம் பக்கம். பரவாயில்லையா வியாபாரம்?
என்ன அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
அப்படின்னு இன்னும் சாயந்தரத்துக்கு மேலே இன்னும் தான் இதுக்கு மேலே தான் வருவாங்க.
சுமார் தான் வியாபாரம்.
ஆனால் சேவல்
இல்லை இல்லைப்பா, இல்லை ஒரிஜினல் ஒரிஜினல் நாட்டியா?
இரநூத்தம்பது ரூபா.
இல்லை
நாட்டி கோழி தான் அது. பார்த்தா தெரியலையா? போண்டா கோழி கிடையாது.
ஏழு முந்நூறா?
தெரியுதா? மூக்கு வெட்டாம இருக்குது.
மூக்கு வைக்க வெட்டாமல் இருந்தாக்க நாட்டியா?
ஆமாம், மூக்கு வெட்டினா தான் பண்ண கோழி.
பண்ணக்கோழி.
ஆனால் கம்மி பண்ணி தரேன் வேணா.
இல்லை இல்லை வாங்கலைங்க. நான் வீடியோ யூடியூப் எடுக்கிறதுக்காக, யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறதுக்காக.
சரி,
எந்த ஊர்லேருந்து வந்துங்க?
நாம நாட்டுறமல்லி.
நாட்டம்பள்ளியா?
ஆமாம், சரி.
ஏப்பா வினாவோட தம்பி தானே அம்லி? ஆ இப்போ பார்த்துட்டு நீ கம்முனே பேசலாம், பேசக்கூடாதா? நீ இப்படி போன தானே? ஆ சரி சரி, சௌக்கியமா நல்லா இருக்கிறியா? மேரேஜ் பண்ணிக்கினே இல்லையா?
மேரேஜ் ஆயிடுச்சு.
மேரேஜ் ஆச்சா? குழந்தைங்க?
போயிடலாம். ஆளுக்கு ஒரு பக்கம் வச்சுக்கிறோங்க.
நானும் எட்டு வந்துக்கிறேன், சாப்பிடலாம்.
நீங்க அப்பா அங்க பார்த்துட்டு அந்த அங்க வாங்கலாம்ன்றாங்க.
மிளகாய் கேட்டு போனேன், மிளகா கேட்டு போறேன். நான் என்ன பண்ண முடியும்?
இதெல்லாம் மாடுங்களுக்கு கட்ட சலங்கை கழுத்து காட்டுறதா? கழுத்து காட்டுறது எவ்வளோ அது பெல்ட்டு? ஒன்று ஆயிரமா? எத்தனை சொம்பு இது?
ஏழு சம்பளம்.
அது பித்தளையில் அந்த மாதிரி வாங்கினாக்கா இது
சைஸ் அந்த மாதிரி இருக்குது. நூறு, நூற்றம்பது, இரநூறு.
இல்லை இல்லை இதில் எத்தனை? ஆ தனித்தனியாவா? வாங்கி நம்ம கட்டிக்கணும். இந்த கயிறுலாம் நைலான அது கையை அறுக்கிறது இல்லையா? ஓடுறப்ப மாடு கீடு ஓடுச்சுன்னா வீட்டுக்கு கட்டிக்கிறது.
வீட்டுக்கு கட்டுவாங்க, வீட்டான கட்டி வைக்க மாட்டேன்.
சைஸ் ஆறா? ஆறு.
ஆ ஐயா, நம்மளுக்கு டிவியில வருவோம், காமிக்காங்க.
வர டிவியில் வரமாட்டாங்க, நீங்கள் ஃபோனில் தான் வருவாங்க. யூடியூப்பில், டிவியில் ச ஃபோனில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வந்துடுவாங்க எல்லாரும் பண்டிகைக்கு.
நேற்று வே வேலூர் சதுவால பிடிச்சாங்க, டிவியில காமிச்சாங்க.
ஆ அவங்க டிவிக்காரங்க வருவாங்க, டிவியில் காமிப்பாங்க. நம்ம
ஐம்பத்தா? ஐம்பது ரூபா கொடுங்க.
என்ன பேர் உங்கள் பேர்?
என் பேர் கார்த்திகேயன்.
கார்த்திகேயனா? கார்த்திகேயன் உங்கள் பேர் வராது, வேறு வேறு வரும். அப்புறமேல எந்த எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஆம்பூர்.
ஆம்பூரா? இதெல்லாம் நீங்களே செய்கிறீங்க கையிலே. இது கயிறு கயிறு வாங்கின்னு வர்றதா?
ஆ ஊசி பின்னு இது கயிறெல்லாம் அந்த
அவருதா? இது மட்டும் உங்களுக்கு அண்ணா கயிறு, ஊசி, பொன்னி ஊசி.
நம்ம அண்ணாக்காரங்க அண்ணாக்கார ஊசி பின்னு.
ம்
எவ்வளோ சொல்லுடா? ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
சரி சரி. எல்லாம் பண்டிகைனா அங்கங்கே போயிடுறீங்க சந்தைக்கு.
ஆ இந்த வெள்ளிக்கிழமை சந்தை அங்கே போவோம், குந்தாரப்பள்ளி போவோம்.
வெள்ளிக்கிழமை நல்லா பண்டிகை முடிஞ்சது. இந்த முறை டல்லாக எப்படி சந்தை முடிஞ்சிட்டு இருக்குமா? பண்டிகை சந்தை போன வாரமே இல்லை இந்த வாரம் கூட இருக்குமா?
இது வெள்ளிக்கிழமை சந்தைக்கு இது
வெள்ளிக்கிழமை இருக்குது. ஆனால் இவ்வளோ கூட்டம் இன்னும் வருமா கூட்டம் ஜனம்?
கம்மியாக வருவாங்க.
ஏன்னா பண்டிகை அன்னைக்கே பண்டிகை அன்னைக்கே சந்தை.
ஆ அது வெள்ளிக்கிழமை வருது. ஆ
இங்கே உள்ளா போயிட்டாங்க.
ஆ உள்ள போய் பார்க்கலாம்.
ஆமா, இன்னைக்கு
குட்டி வாங்கிட்டீங்களா விற்கிறதுக்கா? எவ்வளோ? ஆ ஜோடி. அதுவும் அது எவ்வளோ? நான் யூடியூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து எந்த ஊரில் தான் வந்துருக்கீங்க? வேலம்பட்டியா? ஆஹா. மாடுங்களாம் வரலையா இந்த முறை? மாடுங்க மாட்டு சந்தைல்ல அந்த பக்கம் வாங்கிட்டீங்களா விற்கிறதா?
விற்கிறது.
எவ்வளோ
இருபத்தஞ்சி
ஜோடியா?
ஜோடி.
எந்த ஊர் வந்தாங்க?
விளக்கு நாத்தம் விளக்கு நாத்தம்
ஆ விளக்கல் நாத்தம். யூடியூபுக்கு பரவாயில்ல. ரெண்டு தான் எடுத்து வந்தீங்களா? இல்லை வந்துக்குதா?
வந்துச்சு வந்துச்சு.
சரி சார், பரவாயில்லையா வியாபாரம்?
வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான், விலை கொஞ்சம் கம்மி தான்.
ஏன்னா பண்டிகை
பள்ளி பாரு.
மீஸ்காரன் தானே
எட்டு ரூபா கொடுத்துரு. ஏ எட்டு ரூபா விடும். ஏ எட்டு ரூபா. அது என்ன, அது என்ன இது இருக்குது?
இதெல்லாம் வாங்கிட்டு தான் விற்கிறதுக்கா?
கம்முனு
ம்.
டிவியில் இல்லை, யூடியூப். எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்களா?
நம்ம பக்கம் தான் காரிமங்கலம்.
காரிமங்கலம். மறுபடியும் வெள்ளிக்கிழமை அங்கே குந்தாரப்பள்ளி வருமா இல்லை சந்தை முடிஞ்சிருச்சா? பண்டிகை சந்தை இல்லை, பண்டிகை சந்தை பண்டிகை அன்றைக்கே வருது.
குந்தார் குந்தாரப்பள்ளி வரும்.
அதான்.
பண்டை எல்லா சந்தையும் வந்துக்கும்.
ஆ,
வந்தா இருக்கு இல்லையா?
பண்டிகை அன்னைக்கு வரும்.
இதெல்லாம் வித்துருச்சா இல்லை ஒன்று விற்கணும்?
நிற்கணும் நிற்கிது.
என்ன ரேட் போகுது? பரவாயில்லையா வியாபாரம் தொழில் ஓரளவு?
வியாபாரம்லாம் ஆடு
வியாபாரம் நல்லா வித்து போச்சு.
ம்
நல்லா வெள்ளாடு விற்கிது. செம்புலி ஆடும் ஆடு தாங்க.
செம்மறி ஆடுலாம் என்ன வெள்ளாடோட விலை ஜாஸ்தி கம்மியாக சார்?
இது வெள்ளாடோட கம்மி, வெள்ளாடு தான் விலை அதிகம்.
ஆனால் நிறைய பிரியாணிக்கெல்லாம் இந்த மாதிரி ஆடு தான் போடுறாங்க. சூப்பர்.
வாங்கம்மா, இந்த மாதிரி தெரியாது அவங்களுக்கு சில ஆளுங்களுக்கு.
இதுதான் பரவாயில்ல. இல்லை அந்த பக்கம் ஆம்பூர், வேலூர் அந்த பக்கம் எல்லாமே இந்த ஆடு தான்.
கறியும் வந்து இதுதான் அதிகமாக.
மிலிட்ரி வடநாடு பூரா இந்த ஆடு தான் தேடுறாங்க.
இந்த ஆடு தான்.
ஆ கறி வந்து இதுதான் அதிகமாக.
இது சூப்பராக இருக்கும்.
இது வந்து வெள்ளாடு வந்து இந்த உட்டை காட்டுறவங்க மாட்டான், ஒரே கடையில் கூட போட மாட்டான்.
ஆ க
அதான் சோடு யானை போடுவானா.
வெள்ளாட்டோட ஆட்டுக்கு அஞ்சு கிலோ மிச்சம் வரும் இந்த ஆடுங்களும்.
இந்த
இதுங்க அதுங்க இதுங்களோட ஒரு ஆட்டுக்கு ஐநூறு ரெண்டாயிரமா ரெண்டாயிரம் மிச்சம்.
ஏ அதுக்கு ரெண்டாயிரம் வச்சு வைக்கணும். வச்சுக்கோ.
ஆ வருது ரெண்டு தண்ணியில் இல்லை,
இதெல்லாம் கூட இப்போ பண்ணையில் வளர்க்குறதா
இதெல்லாம் பண்ணையில் வளர்ந்தாலும் மயிர் வந்துடும் பஸ் பஸ்ன்னு.
அப்படிங்களா?
தண்ணியில் வச்சாலும் மயிர் வரணும்.
அது அது அதுவும் செம்மறி ஆடு தான்ல?
செம்பிளியா இருந்தா.
அதெல்லாம் ரொம்ப பெரிய ஆடுங்க.
யாராவது வீட்டில் எடுத்துக்கலாம்யா?
நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆடுங்களாம் வெட்டி போகிற செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
பார்சல் கொடுக்குறீங்களா? என்னென்ன இருக்குது?
மட்டன் இருக்குது, ரத்தம் போட்டு இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ விலை? சாப்பாடுலாம் வேண்டாம், இது மட்டும் வேணும்.
நூறு நூறு ரூபா.
சரி, ரெண்டு ஒன்று ஒன்று. ஆ, ரெண்டு ஒன்று ஒன்று கொடுத்துருங்க.
அது ஒன்று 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 தட்டா.
சும்மா ஒண்ணுமே இல்லையாங்க.
அது இரநூறு வந்துச்சுமா காசு?
என்ன வார்த்தை பொண்டாட்டி கொடுக்கணும், பொண்டாட்டி வாபஸ் கேட்கறேன்.
ஆ, கட்டி கொடுப்போம்.
வந்துருவானா அவன்?
ஆ, சாப்பிடு சாப்பிடு போய்.
கொழுப்பு தானே.
ஆ, சரி சரி போய்.
நானூறு ரூபாய் எடுத்துக்கோ, நூறு ரூபாய் கொடு. நூத்து நூத்த நூத்தம்பது, இரநூத்தம்பது, முந்நூத்தம்பது ரூபாய் எடுத்துக்கோ.
முந்நூற்றம்பது ரூபாய், நூற்றம்பது.
பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வச்சு நிற்கிறது.
பெரிய தலை, பெரிய தலை தான் கணக்காது, பெரிய தலை. நான் நினைச்சா நீ சின்ன தலை.